நேர்கள் அனைவருக்கும் உலகச் செய்திகளின் ஒரு சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாகிஸ்தானில் குண்டுவெடிப்பு, ஷெபாஸ் ஷெரீப் குற்றச்சாட்டு என்ன? பாகிஸ்தானின் தலைநகரான இஸ்லாமாபாத்தில் நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே நடந்த தற்கொலை தாக்குதலில் 12 பேர் கொல்லப்பட்டனர் என்றும் குறைந்தது 27 பேர் காயமடைந்தனர் என்றும் அந்நாட்டின் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்கொலை குண்டுதாரர் மாவட்ட நீதிமன்றத்தின் உள்ளே நுழைய திட்டமிட்டதாகவும் ஆனால் அவரால் உள்ளே செல்ல முடியவில்லை என்றும் உள்துறை அமைச்சர் மொஹசின் நக்வி கூறினார். நீதிமன்றத்தில் மதியம் 12:30 மணிக்கு தற்கொலை தாக்குதல் நிகழ்ந்துள்ளது. இந்த தாக்குதல் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு முறையான சிகிச்சை வழங்க வேண்டும் என பிரதமர் தெரிவித்துள்ளார் என்றார் மொஹசின் நக்வி. வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியவரை அடையாளம் காண்பதற்கு அதிகாரிகள் முன்னுரிமை அளிப்பார்கள் என்றும் இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் நக்வி தெரிவித்தார். இஸ்லாமாபாத்தில் அண்மைய ஆண்டுகளில் தற்கொலை தாக்குதல்கள் அரிதாகவே நிகழ்ந்துள்ளன. செவ்வாய்க்கிழமை தற்கொலை தாக்குதல் நடந்த சம்பவ இடத்தில் இருந்து வெளியான காட்சிகளில் எரிந்த காரின் எச்சங்கள் மற்றும் போலீஸ் பாதுகாப்பு வளையம் போடப்பட்டிருந்தமை, தாக்குதல் நடத்தியவர் சுமார் 15 நிமிடங்கள் காத்திருந்து ஒரு போலீஸ் காருக்கு அருகில் குண்டை வெடிக்கச் செய்ததாகவும் நக்வி மேலும் தெரிவித்தார். சம்பவத்திற்கு பிந்தைய காட்சிகளில் பாதுகாப்பு தடுப்புக்கு பின்னால் கருகிய வாகனத்திலிருந்து புகைமண்டலம் எழுவதை காண முடிந்தது. பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி இந்த தற்கொலை தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக கூறினார். சம்பவம் நடந்தபோது நீதிமன்றத்துக்கு வெளியே தனது காரை நிறுத்தியதாக கூறிய ஒரு வழக்கறிஞர் பெரிய சத்தம் கேட்டதாக விவரித்தார். ருஸ்டம் மாலிக் என்பவர் AFP செய்தி நிறுவனத்திடம் பேசுகையில் அங்கு முழுமையான குழப்பம் நிலவியது என்றார். மேலும் அவர் வழக்கறிஞர்களுக்கும் மக்களுக்கும் வளாகத்திற்குள் ஓடினார்கள். கேட் மீது 2 சடலங்கள் கிடப்பதையும் பல கார்கள் தீப்பிடித்து எரிவதையும் நான் கண்டேன் என்றார். அதாவது பிரதமர் அலுவலகம் கூறியது என்ன என்ற விடயத்தை நாங்கள் அவதானிக்கும் பொழுது, செவ்வாய்க்கிழமை நடந்த இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த ஒரு அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. இந்தியா தீவிரமாக ஆதரிக்கும் தீவிரவாத குழுக்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அலுவலகம் குற்றஞ்சாட்டியுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இந்தியா இதுவரை பதிலளிக்கவில்லை. இதுபோன்ற குற்றச்சாட்டுக்களை இந்தியா முன்னதாக மறுத்துள்ளது. பாகிஸ்தான் தலைநகரை கடைசியாக 3 ஆண்டுகளுக்கு முன்பு தற்கொலை குண்டு தாக்குதல் குறிவைத்து அப்போது ஒரு போலீஸ் அதிகாரியும் கொல்லப்பட்டார் மற்றும் பலர் காயமடைந்தனர். அதன் பிறகு நாட்டின் மற்ற பகுதிகளில் தற்கொலை தாக்குதல்கள் நடந்தாலும் இஸ்லாமாபாத்தில் நடைபெறுவதில்லை.